நீங்கள் மனுஷருக்கு முன்பாக கைகள்லாம் உயர்ந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கர்த்தருக்கு முன்பாக உங்கள் கைகளை உயர்த்தி உண்மையாக நீங்கள் அவரை மனதார ஆராதனை செய்து பாருங்கள். அவர் ஆராதனையில் பிரியப்படுகிற தேவன். அதனால் நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்களேன். ஒரு விசை நான் என்னுடைய கஷ்டகாலம் அது, என்னுடைய குழந்தைங்களோடு நான் தனியாக வாழ்ந்துட்டு இருந்தேன் அந்த காலத்தில். ஒரு நாள் ஆலயத்தில் ஆராதனை செஞ்சிட்ருக்கும் பொழுது நான் இப்படி விளையாட்டாக சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு தெரியும் என்னால் அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்ட்டு. ஆண்டவரே, இந்த கையை உயர்த்தி உயர்த்தி நான் ஆராதிக்கிறேனே அப்பா, ஏன் ஒரு மோதிரம் வாங்க வழி இல்லையே எனக்கு, ஒரு மோதிரம் தான் எனக்கு வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு எப்படி தான் சொன்னேன். அதுக்கப்புறம் அதை நான் மறந்துட்டேன். ஒரு நாள் திடீர்னு என்னுடைய மகன் வந்து கடைக்கு போகணும் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் மோதிரம் தான் இல்லைன்னு கவலைப்பட்டேன். கவலைப்படலை, அதை நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், விருப்பத்தை தெரிவித்தேன், அதை விளையாட்டாக தான் சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என் மகன் எனக்கு வளையலே வாங்கி போட்டால் மோதிரமும் வாங்கி தந்தா. ஒரே ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்பா, நான் கேட்டதை எனக்கு செஞ்சிட்டிங்களா, அதுக்கு மேலேயே செஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, அவர் அப்படிப்பட்ட தேவன், அற்புதங்களின் தேவன் அல்லவா? நீங்கள் உங்கள் கையை அவருக்கு முன்னாடி உயர்த்தி ஆராதனை பண்ணுங்கள். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அவர் அருள் செய்வார். இதுக்காக யாரும் எனக்காக ஜெபம் பண்ணல, நான் தான் பண்ணேன். கர்த்தர் கட்டாயம் உங்கள் ஜெபத்தை கேட்பார், ஆசீர்வதிப்பார். கைகளை உயர்த்தி துதிங்க.